உன் வெற்றி தான் இவளை வேணான்னு முடிவெடுத்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டான்ல. உன்னை மீறி இவகிட்ட அவன் பேசுறான் பழகுறான்னு சொல்லு. என் தங்கச்சியை நான் கண்டிக்கிறேன். இவ கோயிலுக்கு வந்தப்ப இவளை பார்த்து அவன் மனசு மாறினான்னா உன் வெற்றியை தான் நீ கண்டிக்கணும். அவன் கூட தான் நீ சண்டை போடணும். யதார்த்தமா கோயிலுக்கு வர அவள்கிட்ட சண்டை போடுறது அநியாயம்.
ஆமாமா, பெரிய அநியாயம். இதோ பாரு அபி, இங்க இருக்க யார்கிட்டயும் நான் பேச வரல. உண்மையிலே வெற்றி வாழ்க்கையில இருந்து விலகிட்டா தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா வாழ விடு.
நான் தான் எதுவும் பண்ணலையே.
இந்த பாரு, இதெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. அன்னைக்கு கோயிலுக்கு வராம இருந்திருந்தா நிச்சயமா நாங்க வாழ்க்கைய நல்லபடியா தொடங்கியிருப்போம். நீ வந்ததுனால அங்க எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
இந்த பாரு ராதா, அன்னைக்கு வந்ததுக்கும் நான் காரணம் இல்ல. நீ இப்ப போடுற பழியை ஏத்துக்கவும் என்னால முடியாது. முதல்ல கிளம்பு.
ம், கிளம்பதான் போறேன். போறதுக்கு முன்னாடி சொல்ல வந்ததை சொல்லணும்ல. இதோ பாரு அபி, என் வெற்றிக்கு உன்னை பிடிக்கவே இல்ல, உன் கூட வாழவும் பிடிக்கல. இதோ பாரு, உன் மேல ஒரு இது கூட அவருக்கு கிடையாது, புரியுதா? உன்னை வெறுக்கிறதுனால தான் வீட்டை விட்டு அவன் துரத்தி விட்டான். என்ன தெரியாதனமா உன் கழுத்துல தாலி கயிறை போட்டுட்டான். அதுக்காக தான் இவ்வளவு நாள் உன்னை சகிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ நீயே விலகி போயிட்ட, இனிமேலாவது எங்களை நல்லபடியா வாழ விட. இதோ பாரு, இனி நீ எந்த காரணத்துக்காகவும் எங்க வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது, புரியுதா?
நல்லா புரியுது, கிளம்பு.
இதோ பாரு அபி, வெற்றி ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவன். யாருக்காவது கஷ்டம்னு வையேன் உடனே அவன் ஓடி வந்துருவான். அதை மட்டும் யூஸ் பண்ணி குட்டையை கிளப்பி மீன் பிடிக்க நினைக்காத.
இந்த பாருமா, இனிமே எந்த காரணத்தை கொண்டும் வெற்றி வாழ்க்கைக்குள்ளே என் தங்கச்சி வரமாட்டான். போதுமா? தயவு செஞ்சு நீங்க இருந்து போ.
என்ன அபி, உங்க அண்ணன் தான் பேசிட்டு இருக்காரு, உன்கிட்ட இருந்து எந்த பதிலையுமே காணோம்.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல, கிளம்பு.
ம், போறேன். ஆனா இன்னொரு தடவை நீ குறுக்க வரேன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
யாரும்மா வேணும்?
வெற்றி தம்பியை பார்க்கணும்.
உள்ளார இருக்கா இருப்பாங்க.
வாங்கடி. தம்பி வெற்றி, வெற்றி.
வாங்கக்கா. என்னக்கா இந்த பக்கம்?
தம்பி, உங்க வீட்டுக்கு தான்ப்பா தேடி போனோம். நீ இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தான்ப்பா இங்கே தேடிட்டு வந்தோம். ஒரு பெரிய பிரச்சனைப்பா.
பிரச்சனையா? ஏரியால தண்ணியெல்லாம் வருது இல்ல?
அதெல்லாம் நல்லா வருதுப்பா. நம்ம ஏரியால புதுசா ஒரு கும்பல் வந்திருக்கு. அத நீ கவனிச்சியா இல்லையா?
கும்பலா? என்ன சொல்றீங்க?
நம்ம ராமர் தெரு இருக்குல்லப்பா, அதான்ப்பா உங்க வீட்ல இருந்து நாலாவது தெருவில் இருக்கே.
ஆமா,
அங்கதான்ப்பா புதுசா ஒரு கும்பல் வந்திருக்கு. சிங்கப்பூர்காரன் வீடு இருக்குல்ல, அங்கதான் வாடகை எடுத்து தங்கியிருக்காங்க.
ஓ, அந்த பெரிய வீடா?
அதே வீடுதான்ப்பா. அங்கதான் புதுசா குடி வந்திருக்காங்க. தப்பான தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
தப்பான தொழிலா? அண்ணே,
நாலஞ்சு பொண்ணுங்க உள்ள இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணை போட்டு அடியோ அடின்னு அடிக்கிறாங்க. அவ அழற சத்தம் தெரு வரைக்கும் கேக்குது.
அக்கா, என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா.
ஆமாப்பா, பொழுதன்னைக்கும் ஆட்டோவிலையும் கார்லையும் ஆம்பளைங்க வர்றதும் போறதுமா இருக்காங்கப்பா.
அதுவும் குடிச்சிட்டு வரானுங்க. தெரு பொம்பளைங்களை பார்த்து அசிங்க அசிங்கமா பேசுறானுங்க.
என்ன பண்றீங்க எல்லாரும்? யாருமே இதை கவனிக்கவே இல்லையா?
இல்லையே வெற்றி, எனக்கே இந்த விஷயம் எப்பதான் தெரியும்.
பம்பாய் போயிருந்தான்ல நம்ம மீச மதனு, திரும்பி வந்து தப்பான தொழில் செஞ்சுட்டு இருக்கான்னு சொன்னாங்க. செம்பா தான் சப்போர்ட்டுன்னு வர சொல்கிறானுங்க.
செம்பாவா? ஏன்டா எத்தனை வாட்டி அடிச்சாலும் திருந்தவே மாட்டான் அவன்.
ஏரியாக்குள்ள இருக்கிறதுக்கே எல்லாருக்கும் பயமா இருக்குப்பா. உன்னை தான் வெற்றி நம்பி வந்திருக்கோம். ஏதாவது செஞ்சு அவங்கள காலி பண்ணிடு, உனக்கு புண்ணியமா போகும்.
நீங்க கிளம்புங்கக்கா, நான் பாத்துக்கிறேன். அவனுங்களை காலி பண்ண வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. நான் வரேன்ப்பா. வாங்கடி போலாம்.
வாக்கா போலாம்.
வெற்றி, இதெல்லாம் ஆரம்பத்தில் முதல்ல அடிக்க வச்சிருந்தோம்ப்பா. நீ உடனே அண்ணனுக்கு போன போடு. அண்ணன் பவரை யூஸ் பண்ணி அவனை போலீஸ் கிட்ட சொல்லி உள்ள தள்ளிடுவோம்.
சும்மா இரு சித்தப்பு. இது என்ன பெருமையா சொல்லிக்கிற விஷயமா? ஏரியால எப்படி நடக்குதுன்னா நமக்கு தான் அசிங்கமே. எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்.
அண்ணா, இப்போ என்னண்ணா பண்ண போற?
ஆ, அவனுங்களை அடிச்சு துரத்திட்டு அப்புறமா அண்ணன்ட்ட சொல்லிக்கலாம்.
சரிண்ணே.
ஏ பேய், நீ கோட்டரும் போய் அங்க என்ன நடக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
அண்ணா, ஆ சரிண்ணே, பார்த்துட்டு.
இன்னைக்கு நானா அவனுங்களான்னு பாத்துக்கிறேன்.
யாருப்பா?
சின்ன காஞ்சி செம்பா.
ம், சரி உள்ளவா.
ம்.
பாத்தியாண்ணே, தெரியாதவங்க யாரும் வந்தா உள்ள விட மாட்டானுங்க. சின்ன காஞ்சி செம்பா பேர சொன்னா உள்ள வர்றாங்க. இதுதானே இவங்களோட ஏற்பாடு.
அவனுங்களுக்கு இன்னைக்கு இருக்கு.
யாரு?
செம்பாவோட ஆளு.
உங்களுக்கு யார் வேணும்?
செம்பா, சின்ன காஞ்சி செம்பா.
ஏ பசங்களா ஓடி வாங்கடா, யாரோ அடிக்கிறாங்கடா.
ஏய்,
சாவடிச்சு
ஆ டேய், இந்த பக்கம் வாடா. அடிங்.
ஹலோ.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
டேய், எவன் தலடா நம்ம ஆளுங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கான்டா, சீக்கிரம் வாடா.
ஏய், நான் வெற்றி. ஏய், உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், வீணா தலையிடாத, ஓடி போயிடு.
வா. உன்னை தாண்டா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ,
ஏன்டா எத்தனை வாட்டி அடிச்சாலும் நீ திருந்தவே மாட்டியா? ஏன்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஏரியாக்குள்ள வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணுவ? இதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன் நினைச்சியா?
இங்க பாருடா, வந்துட்டாரு நம்ம ஏரியா எம்ஜிஆர்.
டேய், உன்னை நம்பி ஒருத்தி வந்தால அவளை நீ ஏதாவது சந்தோஷமா வச்சிருந்தா அவன் உன்னை விட்டு போயிருப்பாளா? நீ ஏன் ஒரு வேலைக்கு ஆகாதவன், பொம்பளைய பொத்தி வைக்க தெரியாதவன். அதான்டா இங்க பாரு, தயிரே போச்சுன்னு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. கட்டின பொண்டாட்டியை வச்சு காப்பாற்ற துப்பு இல்லாதவன் ஊர் பொம்பளைங்க சப்போர்ட் பண்ண வந்துட்டான். போட மானம் கட்டவன. ஏய் வாட.
நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
வெற்றி,
சித்தப்பு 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 அண்ணா அண்ணா அண்ணா.
சாவடிக்க விட மாட்டேன்டா. யார பத்தி தப்பா பேசுற? ஒண்ணு சித்தப்பு அபிய பத்தி தப்பா பேசுறான், அவனை இங்கே கொண்டாதான் சரிப்பட்டு.
என்னங்க நான் போய் சொல்றேன்.
கமலா சொன்னா கேளு, வா.
சொல்லுங்களேன். வெற்றி
வா.
விடுடா.
கள்ள பொண்ணு என்ன
விடு சித்தப்பு.
டேய் எழுந்து போடா.
போடா போடா அப்படிங்க.
அண்ணா குடுங்க, என்கிட்ட குடுங்க. அண்ணா என்கிட்ட குடுங்க.
விடு.
நீ வா வெற்றி.
சாவடிச்சிருண்டா.
நீ வான்றல, வா வெற்றி.
ஏடு ஏடு.
போ வெற்றி. உட்காருப்பா, உட்கார சொல்றல. அவனை கொலை பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போக போறியா?
கொன்றுக்கணும். ஏய், இந்த பொண்ணுங்க மேல எந்த தப்பும் இல்ல. ஒரு பொண்ணோட முகம் வெளியில வரக்கூடாது. எல்லா முகத்தையும் மூடி வெளில அனுப்புடா சேஃபா.
சரிண்ணா.
ஏய், மூடுடா கதவை.
சரிப்பா. உள்ள போங்க, போங்க.
கோட்டு தண்ணி
தண்ணி குடிங்க.
போங்கம்மா, போங்க போங்க. ஏய் சீனு, பூட்டி சாவி எடு.
சாய் வாங்க வெற்றி.
அண்ணா, இந்தாண்ணா வீட்டு சாவி.
சிங்கப்பூரான்ட்ட நான் பேசிக்கிறேன்.
ஆ டேய் எல்லாம் போங்க.
அண்ணா போங்கண்ணே.
எல்லாம் போங்க.
ஏமா என்னம்மா வேடிக்கை போமா.
அக்கா எல்லாம் போங்க, எல்லாம் போங்க.
யோ போய் அப்படி சும்மா. நீ வா வெற்றி.
சார்,
என்னையா
அந்த டிராஃபிக் பொன்னுசாமி வந்திருக்கார் சார். நீங்க பிஸியா இருக்கிறீங்கன்னு அனுப்பிடுவா சார்?
அந்த ஆள் விட மாட்டாயா? நாலு நாள் ஆனாலும் என்னை பார்க்காம போக மாட்டான். சரி, நீ போய் அந்த ஆள் வர சொல்லு.
Okay sir.
போ.
சார் வணக்கம்.
வாங்க சார், உட்காருங்க.
வணக்கம் சார். Thank you sir.
சொல்லுங்க சார், டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
தேவையில்லை சார். உங்கள் டைமிங்கையும் என் டைமிங்கையும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை சார். நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அந்த பூங்காவனம் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் மனு கொடுத்து எவ்வளவோ நாளாச்சு. என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சார், இப்போ கூட அந்த ஃபைலை தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மனு கொடுத்தீங்க, நான் நடவடிக்கை எடுக்கவும் தயார் தான் சார். ஆனால் எனக்கு மேலே இருக்காங்கல்ல, அவங்க விட மாட்டேன்றாங்களே.
யாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுங்க. அவங்க மேலே கோர்ட்டு மூலமாக நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
<laughs> அதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை சார். எனக்கு மேலே இருக்கிறவங்க எனக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அப்போ அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க யாரோ அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க தானே அர்த்தம்.
சார், அது யாருன்னு எனக்கும் தெரியும் சார். கட்சிக்காரங்க தானே. உங்களுக்கு மட்டும் தைரியம் இருந்தா அவங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. அவங்கள கோர்ட்டுகளுக்கு நான் ரெடி.
சார், நீங்க பொதுநலத்துக்காகவே உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டீங்க. நாங்க அப்படியா சார்? இந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு நாங்க செயல்பட முடியுமா? நீங்களே சொல்லுங்க சார்.
சரி சார், எனக்கு இப்போ பதில் சொல்லுங்க. பூங்காவனம் கும்பல் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் சார். இனிமேல் இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ண மாட்டேன்னு உறுதி கொடுத்துருக்காங்க சார்.
சார், அவங்க சொன்னதை அப்படியே நம்பிட்டீங்களா? இப்போதான் சார் நான் நேரில் பார்த்துட்டு வரேன். அந்த பூங்காவனம் கும்பல்ல இருக்கிற வெற்றின்னு ஒருத்தன் யாரோ ஒருத்தனை நடு ரோட்ல இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்கான். ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
அவங்க நிறுத்தினா தானே சார். மார்க்கெட்ல பெரிய கடைக்காரங்கள்ட்டெல்லாம் நான் பேசிட்டு தான் இருக்கேன். இன்னும் அவங்க மாமூல் வாங்குறது, கட்ட பஞ்சாயத்து பண்றதையெல்லாம் நிறுத்தவே இல்லை.
உங்க மேல அவனுக்கு மரியாதையே இல்லை சார்.
சார், மினிஸ்டர் சைட்லேருந்து ரெக்கமெண்டேஷன் சார். அதான் அவனுங்களை வார்ன் பண்ணி விட்டுட்டேன் சார். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே நான் நடவடிக்கை எடுக்கிறேன், போதுமா?
நம்பலாமா?
சார்? இதை தனிப்பட்ட முறையில் எனக்கு விட்ட சவாலா நினைக்கிறேன் சார். நிச்சயம் செய்வேன் சார். இன்னைக்கு நைட்டுக்குள்ள பூங்காவன அரெஸ்ட்னு உங்களுக்கு கண்டிப்பா தகவல் வரும் சார். போதுமா சார்?
நான் உங்களை நம்புறேன் சார். அந்த தகவலை கேட்கறதுக்காக நான் ஆவலோட வெயிட் பண்றேன் சார். நான் வரேன் சார்.
வாங்க.
Thank you.
Thank you.
Vetri, உனக்கு எதுக்கு இந்த வேலை? அண்ணன் போனை போட்டு கத்து கத்துன்னு கத்துறாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணுன்னு சொன்னேன். டேய், நீ என் பேச்ச கேட்டியா? எதுக்குடா இப்படி ஏட்டி போட்டு எல்லாத்தையும் பண்ற? இப்ப அண்ணன் என்ன பதில் சொல்லுவ?
அண்ணன் தானே, நான் பேசிக்கிற விடு.
நீ தான் பேசணும். இதோ அண்ணன் இங்கே தான் வந்துட்டு இருக்காரு. சும்மா ரெண்டு காது கிழிய கிழிய திட்டுவாரு. எல்லாம் உனக்கு தான், எங்களுக்கு என்ன? ஏன்டா கூட போனீங்கன்னு கேட்டா அவன் கூப்பிட்டா நாங்கள் போனோம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போறோம்.
போதும் சித்தப்பு, அண்ணன் வராருல, எதுவாக இருந்தாலும் நானே பேசிக்கிறேன். வழக்கம் போல எல்லாரும் சும்மா இருந்தாவே போதும். வந்துட்டாரு சும்மா வெட்டி முடிச்சுக்கிட்டு.
டேய் வெற்றி, என்னடா இதெல்லாம்? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம சம்பவம் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? நீ பாட்டுக்கு அடிச்சு துரத்தி விட்டு வந்திருக்க.
அண்ணே, குடும்பம் இருக்க ஏரியால அவன் பாட்டுக்கு தப்பான தொழில் பண்ணிட்டு இருக்கானே, எப்படி நான் பார்த்து?
என்ன வேணாலும் பண்ணட்டும்டா, என்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம என்ன வேணாலும் பண்ணுவேன்னா அப்புறம் எனக்கு என்னடா மதிப்பு இருக்கு?
இல்லண்ணே.
வேணா ஏரியா பிரிச்சு கொடுத்துட்டுமா? தனியா பாத்துக்கிறியா?
அண்ணே, என்னண்ணே இப்படிலாம் பேசுற? செம்பா பேரை கேட்ட உடனே மண்டைக்குள்ள சுர்ரு நீறிடுச்சுனே. அந்த கோவத்துல தான் போய்
போய் போய் அப்படியே அவனை குத்தி கொண்டுட்டு வந்துருவியா நீ? டேய், உனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குடா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. இப்படி டக்கு டக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் கத்தி தூக்கிட்டு போனா எல்லாம் சரியாயிடுமா சொல்றா? டேய், உனக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்குடா. இனிமே நீ குடும்பஸ்தன். இது வரைக்கும் நீ என்ன செஞ்சிருந்தாலும் அது தனிப்பட்ட மனுஷனா உன்னை மட்டும்தான் பாதிக்கும். ஆனா இதுக்கு மேல எது செஞ்சாலும் அது உன் குடும்பத்தை பாதிக்கும்டா. டேய் டேய், உனக்கு புரியுதே இல்லையா?
அண்ணே சும்மா இருண்ணே, எப்ப பாரு கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு.
டேய், உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த கல்யாணம் நடக்கத்தான் போகுது. நீ குடும்பஸ்தனா ஆகத்தான் போற. டேய் வெற்றி, இத பாரு, அண்ணன் சொல்றேன், இனிமே ஒரு நாளும் இந்த மாதிரி அடிதடி வெட்டு குத்துன்னு இறங்கவே கூடாது. அவ்வளவு எதுக்கு? எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லாம செய்யவே கூடாது. நான் சரின்னு சொன்னா செய்யணும், வேண்டான்னு சொன்னா விட்டுறணும். புரியுதா?
அண்ணா இத்தனை நாள் இப்படி தானே பண்ணிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் வேற, இனிமே நீ வேற. அதை தாண்டா நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டேய் இந்த பாருடா, விருப்பம் இல்லைனாலும் நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டல, இனிமே அதுக்கு தகுந்த மாதிரி தான்டா வாழ்ந்து ஆகணும். இதை பாரு, உனக்காக அண்ணன் வேற வேலை வச்சிருக்கேன். அந்த வேலையை செஞ்சு நீ சம்பாதிக்க பாரு, அது போதும்டா. சரியா? சரியான்னு கேட்டேன்.
எனக்கு ஒன்றும் புரியலண்ணே.
புரியும். அண்ணன் என்ன சொல்றனோ அதை நீ செஞ்சா வாழ்க்கை என்னன்னு புரியும், அதோட அர்த்தம் என்னன்னு புரியும், அதுல இருக்கிற சந்தோஷம் என்னன்னு புரியும். அதனால நீ என்ன பண்றேன்னா, நான் சொல்றத மட்டும் எப்படி எப்படி இனிமே நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ செய்யற. ஆ சரியா? டேய் நான் சரியான்னு கேட்டேன்டா. டேய் வெற்றி, உன் காதுல விழுந்துச்சா இல்லையா?
கேட்டுச்சு கேட்டுச்சு. சரி, இனிமேல் நீ சொல்ற மாதிரி மட்டும் பண்ற போதுமா?
இது போதும்டா, இது போதும். டேய் கோபாலகிருஷ்ணா, இனிமே இவன் என்ன பண்றான், எங்க போறான், யாரை பார்க்கறான், எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்ல வேண்டியது உன் பொறுப்பு. ஆ
அண்ணே, என்கிட்ட சொல்லிட்டானே வெளில போறான், அவனா போறான் வரான், இவனை கண்காணிக்க யாரால முடியும்?
இனிமே அதெல்லாம் பண்ண மாட்டான். ஏன்டா வெற்றி, அண்ணன் சொல்றதை மட்டும் தானே கேட்ப?
அண்ணே போதும் விடுண்ணே, டார்ச்சர் பண்ணாதண்ணே. நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல, விடு.
டேய் ரொம்ப பண்ணாதடா, அப்படியே போட்டனா. அப்புறம் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் தெரியும்ல?
ஐயோ சாரிண்ணே, இந்த பிரச்சனையில மறந்துட்டானே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டேண்ணே.
தேங்க்யூடா, தேங்க்யூடா, thank you.
ஆ ஆ ம் அண்ணே.
வழக்கம் போல வீட்டில் பார்ட்டி வச்சிருக்கேன், கண்டிப்பா வந்துடணும். டேய் எல்லாரும் வந்துடணும்,
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஆ
வந்து என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு தான் போகணும். என்ன?
ஆ
அண்ணே பார்ட்டியில் எல்லாமே இருக்குல்லண்ணே?
ஆ டேய் நீங்க கேட்குற எல்லாமே உண்டுடா, மறக்காம வந்துடணும்,
ஆ ஆ சரிண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
வந்துடணும். என்ன?
நான் வராம எப்படிண்ணே?
நல்லது, வரேன்டா, வரேன்.
வாங்கண்ணே.